வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். annam serial இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இந்த சீரியலில் annam கதாபாத்திரத்தில் அபிநக்ஷத்ரா அவங்களும் கார்த்திக் கதாபாத்திரத்தில் பரத்குமார் அவர்களும் நடிக்கிறாங்க. பரத்குமார் அவர்களோட சொந்த ஊர் மதுரை தான். இவர் தன்னோட பள்ளி படிப்பை மதுரையில் இருக்க கூடக்கோவில் நாதர் ஸ்கூலில் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காரு. இதே போல் எம்ஆர்ஆர் எம்ஏவிஎம்எம் ஸ்கூலில் தன்னோட மேல் படிப்பை படிச்சிருக்காரு. பரத்குமார் அவர்கள் தன்னோட காலேஜ் படிப்பை கரூரில் படிச்சிருக்காரு. இவர் எம் குமாரசாமி இன்ஜினியரிங் காலேஜில் தன்னோட இன்ஜினியரிங் படிப்பை முடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் ரெலவன்ஸ் டெக்னாலஜின்ற ஐடி துறையில் 6 வருடம் ஒர்க் பண்ணியிருக்காரு. நடிப்பு மேலே இவருக்கு இருந்த அதிக ஆர்வத்தால் இவர் நடிப்பு துறையை தேர்ந்தெடுத்து பல வருடங்கள் கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு இப்போது முன்னேறியிருக்காரு. பரத்குமார் அவர்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.